Never ever give up in your life, because life is so beautiful. Today you might have a lot of issues. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்கலாம், ஃபேமிலி பிரச்சனை இருக்கலாம், ப்ரொஃபஷனல் பிரச்சனை இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். பட் ஆனால் நீங்க உண்மையா நீங்க வேலை செஞ்சீங்கன்னா, நீங்க உங்களுக்கு நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா, கண்டிப்பா நாளைக்கு வந்து கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் தான் அமைஞ்சு கொடுப்பாருன்னு இருக்கிறது ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நான் தான். ஒவ்வொரு நாளும் வந்து உலகம் வந்து உங்களை பார்க்குற விதம் வந்து வேற வேற மாதிரி இருக்கும். Today they'll see you as a different person, tomorrow they'll see you as a different person. இன்னைக்கு வந்து சில பேருக்கு உங்களை பிடிக்கும், நாளைக்கு சில பேருக்கு உங்களை பிடிக்காது. மற்றவங்க நம்மளை பற்றி எப்படி எப்படி யோசிக்கிறாங்க, நம்மளை எப்படி பார்க்குறாங்கன்னு வந்து நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்மளால வந்து ஒரு வாழ்க்கை வந்து கரெக்டாக வாழ முடியாது. அண்ட் அப்படி இருக்கும் கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம நம்மளுக்கு ட்ரூவாக இருக்கணும். நான் என் லைஃப்ல வந்து டெஃபினட்டாகவே எல்லாருமே தப்பு பண்ணியிருப்பாங்க.
நம்மளுக்கே ஒன்று இருக்கும்ல, இல்லைங்க என்னால் டெஃபினட்டாவே இது பண்ண முடியும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்துல நீங்க பிலீவ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை என்னால பண்ண முடியும் அப்படின்னு நீங்க ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணீங்க, ஹோல் ஹார்ட்டடா பிலீவ் பண்ணீங்கன்னா you can definitely do it.
இங்க பாரு, முதல்ல எறிகிற கல்லை விட ரெண்டாவதா எறிகிற கல்லு தான் தூரமா போய் விழும்.